அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. தமிழ்நாட்டில் 2 அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அப்ளிகேஷன் ப்ராசஸில் நம்ம பார்க்கும்போது கிடையாது. என்எம்சி நம்ம வெப்சைட்டில் இல்லை. பட் 2 அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி அப்படின்னா மாணவர்கள் நினச்சா வாய்ப்பு இருக்குதுங்க. மாணவர்கள் நினச்சா மார்க்கம் உண்டு அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான் இது. இது நிறைய அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. இது சம்மந்தமாக நிறைய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இது தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது நம்மளுடைய எம்பிபிஎஸ் கவுன்சிலிங் ப்ராசஸில் கைடன்ஸ் தேவைப்படுதா? ஏன் கைடன்ஸ் தேவைப்படுதானா, இப்போ நீட் அப்ளிகேஷன் போடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது தவறுகள் பண்ணி அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த கவுன்சிலிங் ப்ராசஸில் தவறு இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கைடன்ஸ் தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கைடன்ஸ் ப்ராசஸில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா MBBS admission guidance by Evergreen guidance மூலமாக 2 விதமான கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். Free guidance and premium guidance. Free guidance அப்படிங்கிறது 9 to 10:30 PM 9363443685. So இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். கைடன்ஸ் ஏன் தேவை அப்படின்னா கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஆன்லைன் கவுன்சிலிங். இந்த ஆன்லைன் கவுன்சிலிங்கில் நீங்கள் தவறு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பின்னாடி வருத்தப்பட வேண்டி இருக்கலாம். அப்போது நீங்கள் ஒருவேளை நீங்கள் கைடன்ஸ் தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை நானே கரெக்டாக பண்ணிக்குவேன் சார், எனக்கு எந்த சந்தேகங்களும் கிடையாது, நான் தவறு பண்ண மாட்டேன், நான் ஆன்லைன் கவுன்சிலில் ஆல்ரெடி ஃபெமிலியராக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். ஸோ எவர்கிரீன் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு யார் நல்லா கைடன்ஸ் பண்ணுறான்னு நினைக்கிறீங்களோ அவங்க தாராளமாக நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். நம்ம பொறுத்த வரைக்கும் premium guidance, 3 method of premium guidance கொடுக்குறோம். ஒன்று வந்து த்ரூ ஃபோன், ஆன்லைன் ஃபோன் மூலமாகவும் நம்மளுடைய ஆன்லைன் மூலமாகவும் நமக்கு நீங்கள் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். அது ஒரு செப்பரேட் குரூப் இருக்கும், செப்பரேட் ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம். அப்போது ஃபோன் மூலமாக நீங்கள் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். கூகுள் மீட் மூலமாகவும் ஆன்லைனில் நம்ம கைடன்ஸ் கொடுப்போம். அடுத்தது எனக்கு ஃபிசிக்கலாக சந்திக்கணும் சார், நம்ம வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் மீட் பண்ணி கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு திருப்பியும் ஃபோன் மூலமாக நம்ம கைடன்ஸ் எடுத்துக்கலாம். அது ஆன்லைன் மூலமாக கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஃபோன் மூலமாக நீங்கள் டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். செப்பரேட் நம்பர் கொடுத்துருவோம். அடுத்தது எனக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ்லேருந்து நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம் சார், நீங்களே ஸ்கேன் பண்ணி தமிழ்நாடு கவுன்சிலிங் அப்ளிகேஷன் ப்ராசஸ் முதல் கொண்டு டில் எண்ட் ஆஃப் அது ஃபிசிக்கல் மோடில் வந்து ப்ளஸ் ஆன்லைன் கவுன்சிலிங் கண்டினியூ பண்ணுறது இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். மிக முக்கியமாக அப்ளிகேஷன் ப்ராசஸில் சந்தேகங்கள் வரலாம். சாய்ஸ் ஃபில்லிங் ஆன்லைன் கைடன்ஸில் ஆன்லைன் கவுன்சிலிங் ப்ராசஸில் உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். இது மாதிரி கம்ப்ளீட் கைடன்ஸ் கொடுப்போம். அதுக்கு செப்பரேட் நம்பர் கொடுத்துருவோம். அப்படி என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறது நீங்கள் டீட்டெயிலாக எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லிவிடுவோம். அப்போது இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் நமக்கு தமிழ்நாட்டில் 2 அரசு மருத்துவக் கல்லூரிகள் வர வாய்ப்பு இருக்கான்னா எப்படி வாய்ப்பு அப்படின்னா நமக்கு நாமே திட்டம். மாணவர்கள், குழந்தைகள், மாணவ மாணவியர் தமிழ்நாட்டில் ஆரம்ப காலகட்டத்தில் நீட் மார்க் குறைவாக வாங்கினாங்க. இப்போ லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா 359 மாணவர்கள் வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி 250 மாணவர்கள் வாங்கினாங்க. அப்போது மாணவர்கள் 650க்கு மேலே 600க்கு மேலே நிறைய மாணவர்கள் வாங்குறாங்க. நிறைய குழந்தைகள் நல்ல மார்க் வாங்குறாங்க. இன்றைக்கி நீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தமிழக மாணவர்கள் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இதில் நிறைய அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. அப்போது ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுக்கலாம். தமிழ்நாட்டிலிருந்து 15% இடங்கள், தமிழ்நாட்டிலிருந்து 600 750 இடங்களுக்கு மேலே நம்ம ஆல் இண்டியா கோட்டா கொடுக்குறோம். அப்போ இந்த 750 இடங்கள் தமிழக மாணவர்கள் போய் கலந்துக்கலாம். பட் சார் எனக்கு பிடிச்ச கல்லூரி கிடைக்குமானா, உங்களுக்கு பிடிச்ச கல்லூரி கிடைக்கிற பட்சத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் ஒருத்தர் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படிக்க நினைக்கிறாங்க, இல்லை மதுரை மெடிக்கல் காலேஜில் படிக்க நினைக்கிறாங்க, இல்லை தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் படிக்க நினைக்கிறீங்க, இல்லை கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு விருப்பமான கல்லூரியை நீங்கள் ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் செகண்ட் கவுன்சிலிங் எடுத்தீங்கன்னா அந்த இடங்கள் தமிழக மாணவர்களுக்கு வாய்ப்பாக இருக்குங்க. இப்போ யூஸ்ஃபுல்லாகவே ஒரு 100 150 மாணவர்கள் தான் எடுக்கிறாங்க, 100+ ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுக்கிறாங்க. அப்போ இந்த எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் அப்படின்னா இது யாருனால முடியும்னா மாணவர்கள் நினச்சா முடியுங்க. மாணவர்கள் நினச்சா மார்க்கம் உண்டு. அப்போது நமக்கு நாமே திட்டம் அப்படின்னா இதில் நல்ல மார்க் எடுத்த மாணவர்கள் அந்த பெற்றோர்களும் அந்த மாணவர்கள் ஊக்கப்படுத்துங்க. எய்ம்ஸு ஜிப்மர் மட்டும் கிடையாது, இதை தாண்டி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் நீங்கள் படிக்க நினைக்கிறீங்க, அது ஆல் இண்டியா கோட்டாவில் எடுங்க. ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் படிக்க நினைக்கிறீங்க, அது ஆல் இண்டியா கோட்டாவில் எடுக்கலாம். பட் எல்லாம் ஒரே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான். அப்போது நிறைய மாணவர்கள் பயந்துட்டு ஆல் இண்டியா கோட்டாவில் வேண்டாம், ஸ்டேட் கோட்டாவில் எடுத்துக்கலாம், ஃபஸ்ட் ரவுண்டு மட்டும் ட்ரை பண்ணிட்டு விட்டுறாங்க. செகண்ட் ரவுண்டு வரைக்கும் கூட நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்டில் நீங்கள் கிடைக்கல, ஆல் இண்டியா கோட்டாவில் நீங்கள் எதிர்பார்த்த கல்லூரி கிடைக்கல, பட் ஸ்டேட் கோட்டாவில் எதிர்பார்த்த கல்லூரி கிடைச்சிருச்சு. பட் எகைன் நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் செகண்ட் கவுன்சிலிங்கில் எடுத்து நீங்கள் எதிர்பார்த்த கல்லூரி கிடைச்சிச்சுன்னா ஸ்டேட் கோட்டா சீட்டை ரிசைன் பண்ணிவிட்டு ஆல் இண்டியா கோட்டாவுக்கு போகலாங்க. அப்போது இந்த ஆல் இண்டியா கோட்டா சீட்டை நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் தமிழக மாணவர்கள், பார்டரில் இருக்கிற மாணவர்களுக்கு டெஃபினட்டாக அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வேணும். பட் அதுக்காக நான் உங்களுக்கு பிடிக்காத கல்லூரி எடுக்க சொல்லலை. நீங்கள் எந்த கல்லூரியில் படிக்க நினைக்கிறீங்களோ அந்த கல்லூரி ஆல் இண்டியா கோட்டாவில் கிடைச்சதுன்னா தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது தமிழக மாணவர்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 260 இடங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு கல்லூரிக்கு ஈக்குவலண்ட்டுங்க. 260 மாணவர்கள் நீங்கள் போனீங்க அப்படின்னா ரெண்டு கல்லூரிகளுக்கு ஈக்குவலான ஒரு நமக்கு கிடைக்குது. அப்போது இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய வீடியோக்களை லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.